குருவினருள் பெற வேண்டுமா? குருவிடம் பெற்ற சாபங்கள் நிவர்த்தியாக வேண்டுமா? எல்லாம் வல்ல பரம்பொருளான இறைவனுக்கு ஆற்றப்படும் அபிஷேகம், அலங்காரம், ஆராதனை, நிவேதனம், தீப ஆரத்தி உள்ளிட்ட பல வகை உபச்சாரங்களில் திருமஞ்சனம் எனப்படும் அபிஷேகமே முதன்மையானது. இறைவனுக்கு மலர்களும் நீரும் கொண்டு திருமஞ்சனம் செய்வித்து சகல நன்மைகளையும் அடைந்த அடியார்கள் பலர். விசேஷ தினங்களில் பல வகை திரவியங்களால் கடவுளருக்கு அபிஷேகம் செய்வது நமது வழக்கம். ஒவ்வொரு அபிஷேக பொருளுக்கும் திருமஞ்சனம் செய்யப்படும் தினத்தினுடைய விசேஷத்தினை பொறுத்து ஒவ்வொரு விதமான பலனை நம் பெரியோர்கள் சொல்லி வைத்துள்ளனர். அத்தகைய பலன் தரும் பௌர்ணமி தின அபிஷேக காட்சி ஒன்றை உங்களுக்கு இக்காணொலி மூலம் அளிப்பதில் itamilthaai மகிழ்ச்சி கொள்கிறது. நமது வழிபாட்டில் பௌர்ணமி திதிக்கு விசேஷ இடம் உண்டு. ஒவ்வொரு தமிழ் மாதத்திலும் அம்மாதத்தில் அமைகின்ற பூர்ண பௌர்ணமி திதியானது குறிப்பிட்டதோர் நட்சத்திரத்தில் இணைவதை பொறுத்து விசேஷ வழிபாட்டு நாளாக அது போற்றப் பெறுகின்றது. மனதிற்கு மகிழ்வு தரக்கூடிய கொண்டாட்ட நிகழ்வுகள் ஆன்மீகம் சார்ந்ததாக பூர்ண சந்திர ஒளியில் நடைபெற வேண்டும் என்ற நம் முன்னோர்களின் மதிநுட்பமே இதற்கு அறிவியல் ரீதியான அடிப்படை காரணம். சந்திரனை மனோகாரகன் என்று ஜாதகவியலாளர்கள் குறிப்பிடுவர். மனதினை கட்டுப்படுத்தும் ஆற்றல் பெற்ற கிரகம் இதுவே. அளவுக்கு அதிகமான மகிழ்வும் அதிகமான மனசோர்வும் சந்திரனின் மாறுகின்ற இயக்கத்தினால் ஏற்படுகின்றன. பௌர்ணமியன்று நம் மீது படுகின்ற சந்திர கிரகணங்கள் உற்சாகமான மனநிலையை தருகின்றன. தவிர அன்றைய தினம் தெய்வ திருமேனிகளின் ஆகர்ஷண சக்தி மிக மிக அதிகமாக இருப்பதால் செய்யப்பெறும் வழிபாடுகளுக்கான பலன்களும் பன்மடங்கு அதிகம். ஒவ்வொரு மாத பௌர்ணமியன்றும் செய்யப்பெறும் திருமஞ்சனத்திற்குரிய விசேஷ திரவியம் பற்றியும் அதற்கான பலன்கள் பற்றியும் சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பெற்றுள்ளன. அவ்வகையில் பங்குனி மாத பௌர்ணமியில் உத்திர நட்சத்திரம் கூடும் தினமாகிய பங்குனி உத்திரமானது அளப்பரிய நன்மைகள் அருளிடும் புண்ணிய தினமாக அமைவதை காண்கின்றோம். தமிழ் வருடத்தின் 12வது பூரண மாதமாகிய பங்குனி மாதத்தில் வருகின்ற பௌர்ணமி நிலவு அளவில் பெரியதாக பிரகாசமாக ஒளிரும் தன்மை உடையது. சூரியனின் ஒளிர்த்தன்மை அதிகமாக உள்ளதால் ஏற்படுவது இது. ஆக பூரணச்சந்திரனின் ஒளி நம் மீது படும் வகையில் இளவேனிற்கால பௌர்ணமி தின கொண்டாட்டங்களை திருவிழாக்களாக ஏற்படுத்தி வைத்தனர். தீர்த்தவாரி, திருக்கல்யாணம், காவடி பிரார்த்தனை முதலியவற்றிற்கு ஏற்ற தினமாக இது விளங்குகின்றது.
பங்குனி மாத பௌர்ணமியன்று அமைகின்ற இத்தகு புண்ணிய தினத்தில் சிவலிங்க திருமேனிக்கு தயிரால் அபிஷேகம் செய்விப்பதால் நன்மக்கட்பேறு கிடைத்து சந்ததி விருத்தி ஏற்படும் என்பதும் கூடுதல் பலன். இவை எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு விசேஷ பலனும் உண்டு. அதாவது குருதோஷ பரிகாரம். ஏதாவது ஒரு காரணத்தினால் தம்முடைய குருவினுடைய மன சங்கடத்திற்கு ஆளாக நேரிட்டவர்கள் இந்த பங்குனி மாதத்திய பௌர்ணமி அன்று சிவலிங்க திருமேனிக்கு தயிர் அபிஷேகம் செய்வதன் மூலமாக மனவேதனை நீங்க பெறுவர் என்பது சாஸ்திர நூல்கள் சொல்லும் உண்மை. மயிலாடுதுறை மாவட்டம் திருக்குழம்பியம் ஸ்ரீ கோகிலேஸ்வர பெருமானுக்கு நிகழ்த்தப்பெற்ற இந்த பால்குண பூர்ணிமை தின தயிர் அபிஷேகத்தினை இக்காணொளி மூலம் தரிசித்திடும் நமது itamilthaai நேயர்களுக்கும் மேலே சொல்லப்பட்ட அதீத புண்ணிய பலன்கள் கிடைத்திடும் என்பதில் மகிழ்ச்சி கொள்கிறோம்.
வைகாசி மாதம் சந்தனத்தை கொண்டும், அடுத்து ஆடி மாதம் பழங்களை கொண்டும், ஆடி மாதம் பாலாலும், ஆவணி மாதம் சர்க்கரையாலும் இறைவனை அபிஷேகித்து பூஜை செய்வர். அடுத்ததாக புரட்டாசி மாதம் அப்பம் எனக்கூடிய அந்த அப்பம் இருக்கும், அந்த அப்பத்தால் அபிஷேகம் செய்து அப்பத்தால் அர்ச்சிக்கக்கூடிய ஒரு பூஜை முறையானது அபோபை புரோஷ்டபதேர்ச்சனம்ங்கிற வாக்கியத்தின் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அடுத்ததாக ஐப்பசி மாதம் அன்னாபிஷேகம், அது எல்லா ஆலயங்களிலும் நடக்கக்கூடிய விஷயம். கார்த்திகை மாதம் தீபத்தாலையும் தீப அலங்காரத்தாலையும் சொக்கப்பனை என்கின்ற தீப வழிபாடு சிறப்பான ஒரு பூஜை முறையாக சொல்லப்படுகிறது. மார்கழி மாதம் என்பது நெய்யாலையும் தை மாதம் தேனாலையும் அபிஷேகம் நடைபெறுவது. அடுத்ததாக மாசி மாதம் கிருத கம்பளம் சொல்லக்கூடிய கம்பளியை நெய்யில் நனைத்து இறைவனுக்கு சாத்தி பூஜை செய்யும் வழமை உள்ளது. அதே போல இந்த பங்குனி மாதம் பௌர்ணமி என்று ஒரு சிறப்பு பூஜை பொருள் என்னன்னா தயிர். தயிரை கொண்டு ஈசனை அபிஷேகம் செய்தல்ங்கிறது இந்த மாத பௌர்ணமிக்கான பூஜை பொருள் முறை. அதன்படி ஒரு குடத்தில் தயிரினை சேமித்து அதை கும்பமாக பாவித்து ஈசனை அதில் ஆவாகனம் செய்து சிறப்பு மூல மந்திரங்களாலும் சம்ஹிதா மந்திரங்களாலும் மூர்த்தி ஹோமங்களாலும் ஈசனை சந்தோஷிக்க செய்து அந்த கும்பத்தில் உள்ள தயிரை ஈசனுக்கு அபிஷேகம் செய்வதுதான் பார்க்குனே ததிகீர்த்திதம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன் இந்த தயிரை அபிஷேகம் பண்றோம் அப்படிங்கிறதுக்கு அறிவியல் ரீதியான காரணங்கள் உண்டு. காரணம் என்னன்னா, வரப்போறது சித்திரை அண்ட் வைகாசி, இந்த 2 மாசமும் கடுமையான வெப்பத்தால நம்ம உடல் தகிக்க செய்யும். ஏற்கனவே உடல் உஷ்ணமா இருக்கும். அதோடு இல்லாம இந்த வெயில்னால அதிகமான வெப்பத்தை இந்த உடல் தாபப்பட செய்யும். இந்த உடல் எப்படின்னா ஒரு குறிப்பிட்ட அளவு வெப்பத்தை தான் அந்த உடம்பு தாங்கும். அதற்கு மேல போயிடுத்துன்னா உடம்பு வெடிக்க ஆரம்பிச்சிடும். அதற்காக தான் சுவாமி வியர்வை ஒன்று அப்படின்னு ஒன்று ஏற்படுத்தி அந்த உஷ்ணமான உடலை குளிர்ச்சி அடை செய்ய வைக்கிறார். இது இயற்கையாக சுவாமி நமக்கு அளித்துள்ள ஒரு நல்ல ஒரு வரன், நல்ல ஒரு அமைப்பு. ஆனா இது ஏன் இந்த தயிர் அபிஷேகம் செய்யறோம் அப்படிங்கும் பொழுது, இந்த தயிருங்கிறது உடலை குளிர்விக்கிறதுல முக்கியமான பொருளா இருக்கு. உடல் உஷ்ணத்தை இந்த தயிர்லேருந்து எடுக்கக்கூடிய மோர் உடல் உஷ்ணத்தை சமன் செய்யும், இழந்த நீர் சத்தை திரும்ப பெற செய்யும். தயிரை ரொம்ப சாப்பிட்டுன்னு இருக்கிறவனுக்கு சுண்ணாம்பே தேவையில்லை அப்படின்னு சொல்லுவார். காரணம் என்னன்னா அந்த அளவுக்கு கால்சியம் சத்து இதுல அதிகமா இருக்கு. இதை அதிகமாக தயிரை பயன்படுத்தும் பொழுது எலும்பு தேய்மானம், எலும்பு முறிவு முதலியெல்லாம் நீங்குங்கிறது மருத்துவம் சொல்லக்கூடிய ஒரு உண்மை. இந்த தயிரை எதுக்கு இந்த மாசத்துல பயன்படுத்துறோம்னா, அடுத்து வரக்கூடிய உஷ்ணம், அந்த உஷ்ணத்திலிருந்து சரீரத்தை பாதுகாப்பதற்காக இந்த தயிரை அபிஷேகம் செய்வதன் மூலம் இந்த தயிர் பயன்பாடு நமக்கு அதிகமாகணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த தயிரை சுவாமிக்கு அபிஷேகம் செய்கிறோம். எவ்வளவுக்கு எவ்வளவு தயிர் அபிஷேகம் செய்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நமக்கு அதாவது இந்த உலகமே சுவாமி. அந்த நாம மோரோ தயிரோ சாப்பிட்டோம்னா நம்மளோட சரீரம் மட்டும்தான் சுகமடையும். ஆனா சுவாமிக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது அவர் உடலில் இருக்கக்கூடிய ஈரேழு 14 லோகத்திலும் உள்ள மக்களும் சந்தோஷத்தை அடைவா, சுகத்தை அடைவாங்கிறதுனாலதான் சுவாமிக்கு அந்த தயிர் அபிஷேகம் செய்கிறோம். அதோடு இல்லாம இந்த வரக்கூடிய உஷ்ண மாசம் இல்லையா, இதுல அதிகப்படியான எண்ணெய் பொருள்களோ அதிகப்படியான கொழுப்பு உள்ள பொருள்களோ சாப்பிடும் பொழுது அது அஜீரண கோளாறு ஏற்படுத்தும். அதனால இந்த எண்ணெய் பொருள்கள்ல இருந்து அந்த ஊட்டச்சத்துக்களை சமன்படுத்துறதுல தயிர் முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறது. அதனாலதான் இந்த பங்குனி மாசத்துல இந்த உஷ்ணம் ஆரம்பிக்கிற நேரத்துல தயிரும் மோர், அதுல இருந்து வரக்கூடிய வெண்ணெய், அதை உருக்கி செய்யக்கூடிய நெய், இதுகளெல்லாம் அதிகம் பயன்படுத்தும் பொழுது அந்த கொழுப்பு நிலையும் எண்ணெய் சத்தையும் குறைத்து சமநிலைப்படுத்தும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இந்த தயிரை உபயோகப்படுத்தணுங்கிற நமக்கு ஒரு அறிவுரை சொல்லும் விதமாகத்தான் இந்த தயிர் அபிஷேகம் செய்யப்படுகிறது. இந்த அபிஷேகத்தை தரிசிப்பதால் என்ன பலன்? இது முக்கியமான ஒரு பலன் உண்டு. ஏன்னா குருவிற்கு நாம செய்யக்கூடிய ஒரு அபச்சாரம், குருவிற்கு நாம செய்யக்கூடிய ஒரு துரோகம், குருவிற்கு நாம செய்யக்கூடிய ஒரு நிந்தனை, இதிலிருந்து இந்த தயிர் அபிஷேகம் நம்மளை வெளிப்படுத்தி கொண்டு வரும். காரணம் என்னன்னா, நம்மளது வாழ்க்கையில முக்கியமான பங்கு வகிப்பவர் தாய் தந்தையர். அவர்கள் நம்மளோட முன்னேற்றத்திற்கு முக்கியத்துவம் தர்றது அவ்வளோ ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா அது அவர்கள் கடமை. ஆனா நமக்கு எந்த விதத்திலும் சம்பந்தம் இல்லாத குருநாதர் நம்மளை நம்மளோட வித்வத்தை அதிகரிக்க செய்து நம்மளோட வாழ்க்கையும் கொடுக்கிறார், நம்மளது சந்ததியும் பெருமைப்பட செய்யக்கூடிய ஒரு கடின உழைப்பை நமக்கு அந்த செய்து நமக்கு அந்த வித்வத்தை தருகிறார். ஆகினால்தான் குருங்கிறவர் ரொம்ப முக்கியமானவர். அவருக்கு நம்ம அபச்சாரம் செய்யக்கூடிய பாவங்கள்லாம் இந்த தயிர் அபிஷேகத்தை தரிசனம் செய்யும் பொழுது உடனே நீங்குமா. நமக்கு ஆ அப்படிங்கிற ஒரு எழுத்து சொல்லி கொடுத்தாலே போதும், அவர் குருநாதர் தான். இதை விளக்கிறதுக்கு ஒரு ஸ்லோகம் சொல்லியிருக்கு சாஸ்திரத்துல. குருமூர்த்தி ஸ்மரேன் நித்யம் குரோர் நாம சபா ஜபேத் சதா குரோர் ஆக்ஞாம் பிரகுர்வீத குரோரண்யம் நபாவையேத்து அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால இந்த குருவுக்கு எவ்வளவு முக்கியத்துவங்கிறது இதுல இருந்தே தெரியுது. என்னன்னா குருமூர்த்தி ஸ்மரே நித்தியம், நம் வாழ்க்கையை உத்தாரணம் பண்ணக்கூடிய பெரிய பெரிய மந்திரங்களை உபதேசம் பண்ணி நம்ம வாழ்க்கையை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய அந்த குருவை எப்பொழுதும் தினமும் ஒரு தரமாச்சும் அவரை நினைச்சுட்டே இருக்கணும். ஒரு தரமாச்சும்னா ஒரு தரம் நினைச்சா போதும்னு இல்லை, எப்பொழுதும் சதா நினைக்கணும். ஆனா குறைஞ்சபட்சம் ஒரு தரமாவாச்சும் அவரை நினைச்சு வணங்கணும் காலையில் எழுந்ததும். அப்படி எழுந்து வணங்கும் பொழுதுதான் அவரால் அளிக்கப்பட்ட அந்த வித்தை நமக்கு பலன் தரும். அடுத்ததாக குரோர் நாம சதா ஜபே, எப்பொழுதும் குருவோட நாமத்தை ஜபம் செய்துட்டே இருக்கணும். அந்த குருநாதரால தான் நமக்கு இந்த வித்வத் கிடைச்சது, அவரால் தான் நம்ம இன்னைக்கு போஜனம் பண்ணிட்டு இருக்கோம், அவரால் தான் நமக்கு இந்த வித்தை கிடைச்சது அப்படின்ட்டு அவரோட நாமத்தை பெருமையா புகழ்ந்து பேசணுமா. அடுத்ததாக குரோர் ஆக்ஞா பிரகுர்வீத, அவர் ஒரு உத்தரவு போட்டார், அப்பா இதை செய் அப்படின்னு செஞ்சுட்டோம்னா ஏன் எதுக்குன்னு கேட்காம உடனே செய்யணும். ஏன்னா நமக்கு எது நல்லது எது கெட்டதுங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. நம்மளால புரிஞ்சுக்க முடியாத விஷயத்தை அவர் அனுபவ பாடத்தாலும் வித்வத்தாலும் அவர் புரிஞ்சு வச்சுருப்பார். இதை செஞ்சா நமக்கு நல்லது, இதை செஞ்சா நமக்கு பெருமையை தருங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும். ஆகையினாலதான் அவர் போடுற உத்தரவை உடனே செஞ்சிடணும். அவர் வாயால சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு தீட்சை, அதாவது வாச்சிக தீட்சைன்னு ஒண்ணு சொல்லுவார். இந்த எல்லா தீட்சைகளும் ஆச்சாரியாபிஷேகம் பண்ணும்போது ஒவ்வொரு தீட்சையா பண்ணிட்டு வரும்பொழுது வாச்சிக தீட்சைன்னு வரும். ஒவ்வொரு சொல்லக்கூடிய அவர் வாயிலேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் நமக்கு தீட்சை தான். அதுதான் மந்திர மூலம் குரோர் வச்சகா.